இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான். சிலர், இறந்த திருமுழுக்கு யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார், இதனால்தான் இந்த வல்ல செயல்கள் இவரால் ஆற்றப்படுகின்றன என்றனர். வேறு சிலர், இவர் எலியா என்றனர். மற்றும் சிலர், ஏனைய இறைவாக்கினரைப் போல் இவரும் ஓர் இறைவாக்கினரே என்றனர். இதை கேட்ட ஏரோது, இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்டச் செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் என்று கூறினான். இதே ஏரோது தன் சகோதரரான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கி கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல எனச் சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவி சாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழச் செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான்.
நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று, நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க, அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலியிலே சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை இன்று இயேசுவின் திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே இயேசுவின் திரு இருதய அன்பினால் உங்கள் குடும்பங்கள் நிரப்பப்பட வேண்டும். அந்த அன்பு உங்கள் ஒவ்வொருடைய குடும்பத்திலும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது என்று தொடங்குகிறது. இயேசுவின் பெயர் எல்லா இடங்களுக்கும் பரவுகிறது. ஏனென்றால் அவர் நோயாளர்களை குணப்படுத்துகிறார். ஏழை எளிய பிள்ளைகளில் அவர்களில் ஒருவராக அவர்கள் வீடுகளுக்கு செல்கிறார். அவர்களை தொட்டு பேசுகிறார். அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பேறு பெற்றவர் என்று சொல்லுகிறார். இன்னும் பல புதுமைகளை, அற்புதங்களை, அதிசயங்களை செய்கிறார். புதிய போதனையாக, அதிகாரம் கொண்ட போதனையாக இயேசுவின் போதனை இருக்கிறது. எனவே அவருடைய பெயர் எங்கும் பரவுகிறது.
எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு பெயரும் புகழும் அதிகரிக்கும் என்று சொன்னால் அதோடு கூட பிரச்சனையும் வரும். ஆண்டவர் இயேசுவின் பெயர் எல்லா இடங்களுக்கும் பரவுகிறது. ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்விப்படுகிறான். இந்த ஏரோது அரசன் ஏற்கனவே திருமுழுக்கு யோவானின் தலையை வெட்டியிருந்தான். திருமுழுக்கு யோவான் என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டது? அவர் எந்த குற்றமும் அறியாதவர். இந்த ஏரோது அரசன் ஒழுக்கக்கேடாக செய்த தவறை அரசன் என்றாலும் தவறு என்றால் தவறு என்பதை சுட்டி காண்பித்தவர். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நீங்களும் நானும் இப்படியாக அதிகாரத்திற்கு பதவியில் இருப்பவர்களுக்கு பயப்படாமல் துணிவோடு நீதிக்கு சான்று பகர்கிறோமா? பல நேரங்களிலே நம்முடைய சுயநலத்திற்காக, நம்முடைய ஆதாயத்திற்காக தவறுகளை கண்டும் காணாமலும் சென்று விடுகிறோம். அதுதான் நடைமுறை, அதுதான் யதார்த்தம், அதுதான் வாழ்க்கை முறை என்று சொல்லி அதையும் நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். என் அன்பிற்குரியவர்களே, நாம் உண்மையிலேயே கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் புனித அருளானந்தரை போல, புனித திருமுழுக்கு யோவானை போல நாம் துணிவோடு ஒரு இறைவாக்கினரை போல இருக்க வேண்டும். உங்கள் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? அஞ்சாதீர்கள், துணிவோடு இருங்கள் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்படியாக திருமுழுக்கு யோவானை கொலை செய்ததை இந்த ஏரோது அரசன் நினைத்து பார்க்கிறான். அவனுடைய உள்ளத்திலே அவனுடைய மனசாட்சி அவனை துன்புறுத்தி கொண்டிருக்கிறது. அவன் செய்த குற்றம் அவனை நிம்மதியாக இருக்க விடாமல் இயேசுவை பார்க்கிற பொழுதும் அவன் செய்த குற்றத்தை நினைத்து பார்க்கிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நீங்களும் இப்படியாக உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு குற்றத்தை செய்து, ஒரு தவறை செய்து இன்று குற்ற உணர்ச்சியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நல்ல ஒரு ஒப்புரவு அருள் சாதனத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு குருவானவரிடத்திலே சென்று உங்களுடைய தவறுகள், கடந்த காலத்தில் நீங்கள் செய்த அந்த பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். அதற்கான பரிகாரத்தை செய்து விடுங்கள். ஆண்டவர் முழுமையாக மன்னிக்கின்றார். நம்முடைய குற்றங்களை, குறைகளை அவர் மன்னிப்பதன் வழியாக இவைகளெல்லாம் ஆழ்கடலில் தூக்கி வீசப்படுகின்றன.
ஒரு முறை நாம் ஒப்புரவு அருள் சாதனத்தில் பாவ சங்கீர்த்தனத்திலே நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டோம் என்று சொன்னால் மீண்டும் மீண்டுமாய் அதை குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, விவிலியத்திலே தாவீது அரசரை பார்க்கிறோம். அவர் தன்னுடைய இச்சையான எண்ணத்தினால் தவறு செய்து விடுகிறார். அந்த தவறுக்காக இறைவாக்கினுடைய எச்சரிக்கையை கேட்டு மனம் மாறி மனம் நொந்து அழுது புலம்பி ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கிற பொழுது ஆண்டவர் மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, நம் கடவுள் மன்னிக்கும் கடவுள், அன்பின் கடவுள், இரக்கத்தின் கடவுள். அவர் நம்முடைய குற்றங்களையெல்லாம் நாம் மன வருத்தத்தோடு அந்த ஊதாரி மைந்தனைப் போல அறிவு தெளிவு பெற்று வந்து மன்னிப்பு கேட்கிற பொழுது முழுமையாக மன்னிக்கின்றார். எனவே எந்த விதமான குற்ற உணர்ச்சிக்கும் இடம் கொடாதவாறு நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக்கி கொள்ளுங்கள். இதோ அந்த ஏரோது அரசன் அவன் செய்த கொலை குற்றம் அவனை மனம் உறுத்தி கொண்டே இருந்ததனால்தான் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிற பொழுது, அவரை பார்க்கிற பொழுது அவனுக்குள்ளாக ஒரு வகையான பயம் வருகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளை, பயப்படாதீர்கள், ஆண்டவரிடத்திலே வாருங்கள். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இளைப்பாறுதலை கொடுக்கிறார். நம் மனதிற்கு ஒரு அமைதியை, சமாதானத்தை கொடுக்கிறார். அந்த ஆண்டவரிடத்திலே இந்த நாளிலே வருவோம், முழுமையான மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்று சொன்ன இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இனுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்கள் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. கடவுளே, நீர் எங்களுக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாயிருக்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே நற்சுகம் கொடுப்பீராக. ஆண்டவரின் இல்லத்தில் நடப்போர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர் என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப இயேசுவே ஆண்டவரை, நம்முடைய பிரசன்னத்தில் எந்நாளும் இருக்கும்படியாக நம்முடைய அருள் ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இதோ இந்த நாளிலே திருமுழுக்கு யோவானைப் போல, புனித அருளானந்தரை போல நாங்கள் துணிவோடு உம்முடைய நற்செய்தி அறிவிக்கக்கூடிய ஆற்றலை தாரும். தாவீதைப் போல, பேதுருவைப் போல செய்த தவறுக்கு திறந்த மனநிலையோடு மன்னிப்பு கேட்கக்கூடிய மனப்பக்குவத்தை தாரும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போனவர்களையெல்லாம் நினைக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ளும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். திருமணத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் இயேசுவே ஆண்டவரே, குழந்தை செல்வத்திற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வாதங்களால் நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலும் இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய திருக்கரத்தினால் தொடும். உலக நாடுகளிடையே அமைதி நிலவு வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, நீதியின் பாதையில் இதோ எங்கள் நாட்டின் தலைவர்கள் நடக்கும்படியாய் நீர் ஆசீர்வதி. திருச்சபையின் தலைவர்கள் நடக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் பாதுகாப்பீராக. இந்த ஜெப வேளையில் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தொடும். இயேசுவே ஆண்டவரே, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் தொல்லைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். எங்களுடைய உழைப்பை, எங்களுடைய முயற்சிகளை, எங்களுடைய முடிவுகளை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இயேசுவே, கண்ணீரோடு வேதனையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலை கொடுப்பீராக. இதோ அரசு பொது தேர்வை எழுத தங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இந்த தேர்வை எழுதவும் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.